இந்தியா கூட்டணி பூரா இரவோடு இரவாக சந்திரபாபு நாயுடு பார்த்து நீதாயா பிரதமர் நாங்கள், அவர் நான் பிரதமர் இல்லையா, மோடி தான் பிரதமர், நான் ஆதரவு தரேன்னு டெல்லிக்கு போயிட்டாங்க. நீங்கள் முப்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பிஜேபிக்குள்ளே வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். congress கூட்டணி ஒரு நெல்லிக்காய் மூட்டை, மூட்டை சாக்கில் இருக்க வரைக்கும் தான் மொத்தமாக இருக்கும். அவுத்து கொட்டுனா எல்லாம் ஓடி போகும். ஆளுங்கட்சிக்கும் கதாநாயகன் மோடி, எதிர்கட்சிக்கு கதாநாயகன் மோடி. பதினேழு சதவீத வாக்கு நீங்கள் எடப்பாடிக்கு ஒரு சீட்டு ஒரு வாக்கு கூட கிடைக்கல. என்னுடைய திட்டம் இருபத்தி ஆறு, தொலைநோக்கு பார்வை, இருபத்தி நாலு இல்லை. சிறுத்தை தலைவர் பாஜக பாமக இரண்டு பேரும் இல்லைனா தான் நான் அந்த கூட்டணிக்கு போவேன் சொன்னாரா? மோடியை எதிர்க்கக்கூடிய அத்தனை பேரும் என்கிட்ட வாங்க, இந்தியா முழுக்க மாநில கட்சி பூரா மோடி ஒழிச்சிருவார். அப்போது டெல்லிக்கு சோனியா, தமிழ்நாட்டுக்கு ஸ்டாலின்.
சார், அப்படி பார்த்தா
ஆ யூபி என்னாச்சு? உங்களுடைய கோட்டை ஏன் அங்கே ஓட்டை விழுந்துருச்சு? ராமர் கோவில் கட்டின இடத்துலையே ஓட்டை விழுந்திருக்க.
ஏன் சார் annamalai அவங்க வந்து நான் வந்து எப்படியும் திராவிட இயக்கமே ஒன்று இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பேசினாரு. அண்ணாமலையால ஏன் சார் ஜெயிக்க முடியல?
சசிகலா பின்னாடி ஒரு எம்எல்ஏ கூட தக்க வைக்க முடியல. காந்தி இருந்தால் அவன் கட்சிக்காரன், காந்தி இல்லைன்னா அவன் எச்சிக்காரன்.
Big Bang Tamil B B T.
வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட தமிழா தமிழா பாண்டியன் சார் வந்திருக்காரு. தேர்தல் அரசியல் களம் சூடு பிடிச்சு இன்னைக்கு ரிசல்ட்ஸும் வந்து அதை பற்றின நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வணக்கம்.
வணக்கம் சார். சார், தேர்தல் ரிசல்ட்ஸ் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அமைஞ்சதா?
இல்லை, நான் congress தான் ஆட்சி அமைக்கணும்னு எதிர்பார்த்தேன். congress பெரும்பான்மை சீட்டுக்களை பிடிச்சிரும், congress தரப்பில் கார்கே பிரதமர் ஆவார், இது நான் எதிர்பார்த்தது. இந்தியா கூட்டணி அபரிமிதமான வெற்றி பெறும், முந்நூறு சீட்டை தாண்டும்னு எதிர்பார்த்தேன். அப்படி நடக்கலை. ஆனால் அதுக்கு அருகாமையில் நடந்திருக்கு.
ம்
இது உண்மையாகவே ஜனநாயகம் என்பது ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கம். இரண்டு பக்கம் இருந்தால் தான் அதுக்கு பேர் நாணயம். ஒரு பக்கம் இல்லை அப்படின்னா அதுக்கு பேர் நாணயம் இல்லை. பத்தாண்டு காலம் bjp ஆட்சி ஆண்டு பல விமர்சனங்கள், பல போராட்டங்கள், பல சித்தாந்த குளறுபடிகள், விவசாயிகள் ஆயிரத்தி ஐநூறு பேர் டெல்லியில் மரணமடைந்து விட்டார்கள். இப்படி பல அதிர்வலைகள், அதிர்ச்சிகள் இதெல்லாம் நடந்தது. அதனால் இந்த மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறார்கள். கண்டிப்பாக அந்த மாற்றம் மக்கள் தான் தீர்மானிக்க முடியும். ஜனநாயகம் என்பது மக்களிடம் கையில் உள்ள துருப்புச்சீட்டு. அப்போ அந்த மக்கள் பிஜேபியை தவிர்த்து இந்தியா கூட்டணி ஆட்சியில் அமரும், அதிகார பகிர்வு நடக்கும், ஆட்சி மாற்றம் நடக்கும், மோடி குஜராத்துக்கு போயிடுவார், இப்படியெல்லாம் எதிர்பார்த்தேன், நடக்கலை. ஏன்னா மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. நூ இரநூத்தி நாற்பத்தி மூணு சீட்டு மோடி வாங்கிட்டார். நிதிஷும் சந்திரபாபு நாயுடும் மோடி ஆட்சியை தூக்கி பிடிக்கவும் தயாராகிட்டாங்க. தேர்தல் ரிசல்ட் வந்த அப்பாவே ஏழு மணிக்கு மோடியே சொல்லிட்டார், நான் தாயா பிரதமர், வேறு யாரையும் காணையா அப்படின்ட்டார். இதை ஜனநாயகம் ஏற்றுக்கொண்டது. இந்தியா கூட்டணி பூரா இரவோடு இரவாக சந்திரபாபு நாயுடு பார்த்து நீ தாயா பிரதமர் நாங்கள், அவர் நான் பிரதமர் இல்லையா, மோடி தான் பிரதமர், நான் ஆதரவு தரேன்னு டெல்லிக்கு போயிட்டார்.
ஆ.
இப்போது இந்த bjp தலைமையிலான ஆட்சி எட்டாம் தேதி பதவி ஏற்க போகிறது. இதுதான் இந்த ஜனநாயகம் நமக்கு கொடுத்துருக்கிற பெரும் உரிமை, மரியாதை. இதெல்லாமே எட்டாம் தேதி நிறைவேற போகிறது.
சார், இப்போ இது நடுவில் நான் ஒரு விஷயம் கேட்கணும். அவங்க வந்து மோடி ஆட்சி அவர்கள் போன வாட்டி பெரும்பான்மையோட தனிச்சு நின்று வின் பண்ணாங்க. ஆனா இந்த வாட்டி வின் பண்ணது வந்து இந்த கூட்டணி கட்சிகளோட இருக்கிறதுனால தானே சார். இது அவங்களுக்கு ஒரு விதமான பின்னடைவா தானே பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இப்போ நிதிஷ்குமாரும் சரி, இல்லை அவர்கள் சந்திரபாபு நாயுடு அவர்களும் சரி, இப்போ அவங்க டிமாண்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்கல்ல. இது டிமாண்ட் பண்ணும்போது போன ஜ போன வருஷத்துல ஐ மீன் அவங்க ஆட்சியில இருக்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து அவங்க சொன்னாங்க, நாங்க இதை ஏற்றுவோம், நாங்க அந்த சட்டத்தை கொண்டு வருவோம், இந்த சட்டத்தை கொண்டு வருவோம் அப்படின்னுட்டுன்னு. இப்போ நிதிஷ்குமார் அவர்களும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் அவங்களோட ஆட்சி வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுனால இவங்க சொன்ன அந்த விஷயங்கள்லாம் செய்ய முடியுமா சார்?
இல்லை, நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் சொன்ன விஷயங்களை செய்ய முடியுமான்னு கேட்குறீங்க.
ஆமா, இல்ல மோடி ஆட்சி அவர்கள் நான் ஆட்சிக்கு வந்து இதெல்லாம் செய்வேன் அப்படின்னு சொன்னது, மோடி அவர்கள் சொன்னதை இவங்க ரெண்டு பேரும் இப்ப கூட்டணி கட்சியில இருக்காங்க.
ஆ, மோடி சொன்னதை ஆ ஆ ம்
இது எல்லாத்துக்குமே இவங்களும் உடன்படணும்ல.
ம்
இவர் சொல்ற எந்த ஒரு விஷயத்துக்கும் இவங்க உடன்படலை அப்படின்னா ஆட்சி களையறதுக்கோ ஆட்சி மாற்றத்துக்கான சான்சஸ் ஜாஸ்தி இருக்குல்ல. இப்பவே அவங்க வந்து நிறைய கோரிக்கைகள் வச்சிருக்காங்க, நிறைய நிபந்தனைகள் வச்சிருக்காங்கல்ல. இதெல்லாம் எப்படி சார் பார்க்கப்படுது?
இல்லைம்மா, அதாவது கூட்டணின்னு இருந்தால் கோரிக்கை வைப்பது தான் கூட்டணி தர்மம், அது தவிர்க்க முடியாது. ஆனால் இரண்டு பேரும் பலமான ஆட்களை அல்ல. யாருக்கு? பிஜேபிக்கு.
நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் வலிமையானவர்களாக மாறுவதற்கு bjp ஒரு காலம் அனுமதிக்காது.
ம்.
ஏன்னா இரண்டு பேரும் வைத்திருக்கிற நீங்கள் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர்கள உறுப்பினர்களாக இருக்கிறார்கள்.
ம்.
அப்போது bjp க்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. என்ன ஆப்ஷன்? சுயேட்சை உறுப்பினர்கள் இரண்டு பேர்கிட்ட இருப்பதைப் போல முப்பது நாடாளுமன்ற சுயேட்சை உறுப்பினர்கள் இருக்கிறான். சின்ன சின்ன கட்சி சேர்ந்தவர்கள் இருக்கிறாங்க. அவர்களை bjp க்கு கொண்டு வருவது bjp க்கு பெரிய வேலையாக இருக்காது. முப்பது பேரை பதினஞ்சு பேரை மந்திரியாக்குனா ஒருவர் இன்னொருவரை பார்த்து கொள்ளுனா நீங்கள் முப்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் bjp க்குள்ளே வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். இதை நீங்கள் bjp யினுடைய தாய்க்கழகமான ஆர்எஸ்எஸ் அவர்களை தொடர்பிலே வைத்திருக்கிறது. அதுதான் ஆர்எஸ்எஸ். ஆனால் congress கூட்டணியை பொறுத்தவரை congress கூட்டணி ஒரு நெல்லிக்காய் மூட்டை. மூட்டை சாக்கில் இருக்க வரைக்கும் தான் மொத்தமாக இருக்கும். அவுத்து கொட்டுனா எல்லாம் ஓடி போகும். உதாரணத்திற்கு சோனியாவுக்கு அருகிலே உட்கார்ந்து இந்தியா கூட்டணி மோடியை எதிர்க்க வேண்டும் என்று திட்டமிட்ட மம்தா பானர்ஜி மேற்கு வங்காளத்துக்கு போன பிறகு காங்கிரஸை எதிர்க்கிறார்.
வெஸ்ட் பெங்கால். ம்.
காங்கிரஸை முழு மூச்சா எதிர்க்கிறார்.
ம்.
காங்கிரஸோடு ஒட்டும் இல்லை உறவும் இல்லைங்கிறார். அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லியில் டெல்லியில் நடக்கக்கூடிய இந்தியா கூட்டணியில் ராகுலுக்கு அருகிலே உட்கார்ந்து ரகசியம் பேசக்கூடியவர். நீங்கள் அவருடைய அலுவலகத்துக்கு போன பிறகு எ எதிரி எனக்கு மோடி இல்லை congress ஏழு சீட்டை விட்டுட்டார். இப்படி இந்த இந்தியா கூட்டணிக்குள்ள கடுமையான முரண்பாடுகள். இந்தியா கூட்டணி மோடியை எந்தெந்த மாநிலத்தில் வேகமாக எதிர்க்குதோ அங்கெல்லாம் ஜெயிச்சிருக்கு.
ம்.
எங்கெங்கு மோடியை எதிர்க்கலையோ, bjp யை நேரடியாக எதிர்க்காத மாநிலங்களில் என்டிஏ கூட்டணி தோற்று சாரி இந்தியா கூட்டணி தோற்று போயிருக்கு.
இந்தியா.
இது எப்படி? அப்போது ஆளுங்கட்சிக்கு கதாநாயகன் மோடி, எதிர்கட்சிக்கு கதாநாயகன் மோடி, திமுகவுக்கு திமுகவுக்கு கதாநாயகன் மோடி.
எப்படி இருந்தாலும் அப்போ மோடி தான் வருவாரு.
ஏன்னா இந்தியா கூட்டணியுடைய பொதுவான எதிரி யாரு? மோடி தான்.
ம்.
மோடியை வீழ்த்தணும், இதுதான் கோஷம் இந்தியா கூட்டணி. இதில் தான் இவர்களுக்கு இவ்வளவு பெரும்பான்மை சீட்டு கிடச்சிருக்கு.
ம்.
தமிழ்நாட்டில் திமுக கூட்டணிக்கு விழுந்த ஓட்டை விட மோடி எதிர்ப்பு விழுந்த ஓட்டு தான் அதிகம்.
சார், இப்போ இந்த இது இது வரும்போது நான் இந்த கொஸ்டின் கேட்டே ஆகணும். இந்த மாதிரி திமுக நாற்பதுக்கு நாற்பதுன்றது மாதிரி நான் இந்த நாடும் நமதே நாற்பதும் நமதே அப்படின்ற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் சொன்ன மாதிரியே நாற்பதும் அவங்க வந்து கம்ப்ளீட் ஸ்வீப் பண்ணியிருக்காங்க இல்ல சார்? இதுக்கு முன்னாடி இருபது வருஷத்துக்கு முன்னாடி கலைஞர் அவர் இருக்கும்போது இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ இவர் இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி ஜெயலலிதா அவர்களும் இந்த மாதிரி பண்ணது கிடையாது, எம்ஜிஆர் அவர்களுக்கும் இந்த மாதிரி நடந்தது கிடையாது. இப்போ Stalin is more dangerous than Kalaignar அப்படின்ற மாதிரி நாற்பது நாற்பதுன்றது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை சார் அது பண்ணது. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா bjp அண்ட் ஏடிஎம்கேயோட வாக்கு விகிதம் பிரிஞ்சதுனால தான், அந்த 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 பிரிஞ்சதுனால தான் இவங்க வந்து நாற்பது நாற்பது வந்து வின் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி இப்போ பேசப்படுது இல்லை சார்? அது எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை, நீங்கள் எடப்பாடி எடுத்த முடிவு தீர்க்கமான முடிவு.
bjp யோட கூட்டணி இல்லை
கூட்டணி இல்லை. கூட்டணி வைப்பதற்கு முன்பு அவர் சொன்ன திட்டம் என்னென்னா, என்னுடைய திட்டம் இருபத்தி ஆறு தொலைநோக்கு பார்வை, இருபத்தி நாலு இல்லை, நான் முதலமைச்சராகணும், அதுக்கு bjp யோடு இருந்தால் நான் முதலமைச்சரே ஆக முடியாது. நான் முதலமைச்சர் ஆக முடியாமல் எனக்கு அந்த வாய்ப்பு இருபத்தி ஒன்றில் பறிபோனதுக்கு காரணம் bjp யோடு கூட்டணி வைத்தது தான். மூன்று சதவீத வாக்கு எனக்கு இல்லாமல் போயிடுச்சு.
சார்.
என்னை விட என்னை விட மூன்று சதவீத வாக்கை பெற்ற திமுக ஆட்சிக்கு வந்துருச்சு. அப்போது மூன்று சதவீத வாக்கால் தான் நான் முதலமைச்சர் நாற்காலியை இழந்தேன். எப்போ? இருபத்தி ஒன்றில். முஸ்லீம்களுடைய வாக்கு, கிறிஸ்துவர்களுடைய வாக்கு பதினேழு சதவீதம் இருக்குது. பதினேழு சதவீத வாக்கு நீங்கள் எடப்பாடிக்கு ஒரு சீட்டு, ஒரு வாக்கு கூட கிடைக்கல.
எப்படி சார்?
ஆ, இப்போ முஸ்லீம் கிறிஸ்துவர்கள் எப்படி bjp கூட்டணி கொண்டு போடுவாங்க?
எப்படி? சரி, இப்பதான் bjp யை விட்டு இவர் வெளில வந்துட்டார்ல. இவர் சொன்ன கணக்குப்படி என்ன, நான் bjp யோட கூட்டணி வச்சா மட்டும்தான் எனக்கு வாக்கு இல்லை, நான் இப்ப bjp யோட வெளில வந்தேன், அப்போ எனக்கு இப்ப இவர் வந்து முஸ்லிம்ஸோட அவரோட கூட்டணி வச்சுக்கிறதும் கிறிஸ்துவர் கிறிஸ்தவர்களோட கூட்டணி வச்சுக்கிறதும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணார்ல, அப்புறம் எப்படி சார் ஜீரோ ஆகும்?
ஆமாம். இல்லைம்மா, அதாவது எடப்பாடி முழுமையாக முஸ்லீம்களும் கிறிஸ்துவர்களும் கம்யூனிஸ்டுகளும் தலித்துக்களும் நம்ப ஆரம்பிக்கலை. ஏன்னா இவர் வெளியேறி பல வருடங்கள்ல ஆகலை, பல மாதங்கள் தான் ஆச்சு.
ம்
மீண்டும் மோடி வெற்றி பெறுவதற்கு ஒருவேளை எடப்பாடி ஆ இந்த சந்தேகம் யார் யாருக்கு இருந்தது?
கூட்டணி திருப்பி சேர்ந்துருவாங்களோ? இவங்க எல்லாருக்குமே இருந்ததுன்றீங்க.
நீங்கள் இப்போ சிறுத்தை என்ன சொன்னார்? சிறுத்தை தலைவர், பாஜக பாமக இரண்டு பேரும் இல்லைனா தான் நான் அந்த கூட்டணிக்கு போவேன் சொன்னாரா?
ம்
ஒன்று. கம்யூனிஸ்டுகள் ரெண்டு கம்யூனிஸ்டுகள் என்ன சொன்னாங்க? bjp ஒழிக்கப்பட வேண்டிய இயக்கம், bjp இந்த நாட்டினுடைய நாசகார சக்தி, கம்யூனிஸ்டுகள். அப்போ வருவாங்களா எடப்பாடிக்கிட்ட? வரமாட்டாங்க. அதே போல் முஸ்லீம் கிறித்துவர்கள் இரண்டு பேருமே என்ஆர்சி சிஐஏ எந்த முஸ்லீமும் இன்னைக்கு வரைக்கும் தூங்கலை, எல்லாம் தூக்கமே கலைஞ்சு போச்சு. அப்போது இப்படியான கூட்டணி இருந்தால் எடப்பாடியோடு எப்படி வருவாங்க? அப்போது எடப்பாடி இதை நம்பித்தான் என்ன பண்ணார், bjp விட்டு வெளியேறினார். bjp விட்டு வெளியேறிய பிறகு தான் இப்போ அவர் இருபத்தாறுக்கான தயாரிப்பு, இருபத்தி நாலு தயாரிப்பே இல்லை. இருபத்தி நாலு தயாரிப்புனா பதினாலுக்கு போயிடணும். ஜெயலலிதா இருக்கும்போது லேடியா மோடியா முப்பத்தி ஏழு சீட்டு கிடச்சிது.
மோடி.
இதுதான் ஃபார்முலா, இதுதான் தமிழ்நாட்டினுடைய மக்களினுடைய மனநிலை.
ம்.
இதை புரிந்துக்காத எந்த அரசியல்வாதியும் தமிழ்நாட்டில் ஜெயிக்க முடியாது. இதுதான் திமுக சரியாக திட்டமிடப்பட்டு bjp எதிர்க்கக்கூடிய அத்தனை கூட்டணி என்கிட்ட வாங்கப்பா, நான் தலைமை தாங்கிறேன். இந்தியா கூட்டணியில் சோனியா சொன்ன அதே ஸ்டேட்மெண்ட்டு தான். மோடியை எதிர்க்கக்கூடிய அத்தனை பேரும் என்கிட்ட வாங்க, இந்தியா முழுக்க மாநில கட்சி பூரா மோடி ஒழிச்சிருவார். அப்போது டெல்லிக்கு சோனியா, தமிழ்நாட்டுக்கு ஸ்டாலின்.
சார், அப்படி பார்த்தா தமிழ்நாட்டுல மட்டும் தானே சார் bjp இல்ல.
ஆ
முதல் முறையா இப்ப சுரேஷ் கோபி அவர்கள் வந்து கேரளால வின் பண்ணி அவங்க முதல் முறையா bjp அங்க வந்துட்டாங்க.
ம்
சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாண் இவங்களா கூட்டணி வச்சு இப்போ எந்த அளவுக்கு வந்து கர் கர்நாடகால ஆகட்டும் சரி, இல்ல வந்து தெலுங்கானா அங்க ஆந்திரால ஆகட்டும் சரி வந்துட்டாங்க இல்ல சார்?
வந்துட்டாங்க.
சவுத்துல இப்ப வந்து bjp முன்னாடி இருந்ததை விட இப்போ ரைஸ் ஆயிருக்குல்ல,
சரி,
ஓட்டு எண்ணிக்கை ரைஸ் ஆயிருக்கே.
ரைட், ரைஸ் ஆகிருக்கு. ஆனால் இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். யூபி என்னாச்சு? உங்களுடைய கோட்டை ஏன் அங்கே ஓட்டை விழுந்துருச்சு? ஆ நீங்கள் ரேபர்லி தொகுதியில் ஜெய் தோற்று போன ராகுல் காந்தி ஜெயிக்கிறார்.
ம் ம்
ஆ நீங்கள் முலாயம் சிங் யாதவுடைய சமாஜ்வாடி கட்சி மகன் அகிலேஷ் யாதவ் எங்கே எத்தனை எம்பியோட டெல்லிக்கு வராரு?
ம்.
ஆ இதெல்லாம் எப்படி நடந்தது? மோடியுடைய கோட்டை, bjp கோட்டை, யோகி ஆதித்யநாத்துடைய கோட்டை ஓட்டை விழுந்துருச்சாமா? அப்போது இதை எப்படி பார்க்குறது? வேற எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, ராமர் கோவில் கட்டின இடத்துலையே ஓட்டை விழுந்திருக்க.
ஏன் சார்?
ஆ பரிதாபாத்தில் பெரிய வாக்கு வங்கி விழுகலையே.
ஏன் அயோத்தியால இப்ப அதுதான் சார் ரொம்ப பெருசா பேசப்படுது.
ஆ
அயோத்தியால நீங்க ராமர் கோவில கட்டி அங்க நீங்க வந்து ராமரை வச்சு நீங்க இது பண்ணும் அப்படின்னு சொல்லும்போது இது வந்து ஒரு மதத்தை சார்த்து வச்சு பேசுறதா மாதிரி இருந்தாலும் இப்ப ஏன் அவங்களால அங்க வின் பண்ண முடியல சார்? என்ன காரணமா இருக்கும்?
இது இந்துத்துவா என்பது ஒரு பிற்போக்குத்தனமான கொள்கை. படித்த இளைஞர்கள் நீங்கள் யூபியில் என்ன நடந்ததுன்னா, முலாயம் சிங் முலாயம் சிங் யாதவனுடைய பாலிசி என்னென்னா எஸ்சி பிசி மைனாரிட்டி மூணு பேருமே bjp க்கு எதிரான ஆட்கள். எஸ்சி என்றைக்குமே bjp க்கு ஓட்டு போட மாட்டாங்க, ஷெட்யூல்டு காஸ்ட். பிசி யாதவ் யார் யார் பின்னாடி இருப்பாங்க? முலாயம் சிங் யாதவ், அகிலேஷ் யாதவ், பின்னாடியே யாதவ் இருக்க, அப்புறம் எப்படி உங்கள் உங்கள் பின்னாடி வருவாங்க?
ம்.
ஒன்று மைனாரிட்டி யார்? எல்லாம் முஸ்லீம்கள்.
யூபி முஸ்லீம்கள் பூராமே நிரந்தரமாக சமாஜ்வாடி கட்சியில் தான் இருப்பாங்க.
ம்.
அப்போது மூணு பேரும் இத்தனை ஆண்டு காலம் வாக்கு அளித்தாலும் அதை விட இந்துத்துவா வாக்கு அதிகமாக இருந்தது. இப்போ இந்துத்துவா வாக்கை விட இந்த வாக்கு விகிதம் அதிகமாக இருந்ததுனால எண்பதில் பாதிக்கு பாதி அகிலேஷால் வெற்றி பெற முடிஞ்சதுன்னா அங்கே இந்துத்துவ அரசியல் தோற்கடிக்கப்பட்டது தான் எடுத்துக்கணும்.
சார், இப்போ நம்ம தேசிய அளவில் பேசிட்டோம். இப்போ உண்மையாகவே தமிழ்நாடு லெவலில் எனக்கு நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது சார். ஃபர்ஸ்ட் என்னன்னா, annamalai அவர்கள், annamalai அவங்க வந்து நான் வந்து எப்படியும் திராவிட இயக்கமே ஒன்று இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பேசினாரு. அண்ணாமலையால் ஏன் சார் ஜெயிக்க முடியல?
அண்ணாமலைக்கு ஓட் பேங்கே இல்லையம்மா கோயம்புத்தூரில்.
ஆ.
நீங்கள் ராதாகிருஷ்ணன் ஜெயித்தார், ரெண்டு முறை ஜெயித்தார்.
ம்.
இப்போ கவர்னராக இருக்கிற ராதாகிருஷ்ணன்.
ம்.
அப்போ அது குண்டு வெடிப்பு நடந்தது.
ஆ, கோயம்புத்தூர்ல.
அப் ஆ அப்போது இந்த மக்கள் பூரா உணர்ச்சி வசப்பட்டான்.
ம்.
கோயம்புத்தூர் வந்து ஒரு நடுத்தர மக்கள், அமைதியாக வாழுகிற மக்கள் உள்ள நகரம்.
ம்.
அந்த பெருநகரம் இப்படி சின்னாவன் ஆகிப்போச்சேன்னு மக்கள் பூரா கவலைப்பட்டான். புரிஞ்சோ புரியாமையோ அன்றைக்கி bjp க்கு ஓட்டு போட்டான்.
ம்.
இன்றைக்கி நிலைமை அப்படி இல்லை.
annamalai அவர்கள் ஜெயிக்க முடியலன்னா அப்ப வானதி ஸ்ரீனிவாசன் அங்க இருந்து அவங்க ஜெயிச்சாங்க இல்ல சார் இதுக்கு முன்னாடி?
இல்லை, எம்எல்ஏ எம்எல்ஏ தொகுதி ஒரு தொகுதிமா, இது ஆறு எம்எல்ஏ தொகுதி சேர்ந்தால் தான் ஒரு நாடாளுமன்ற தொகுதி.
ம். ஒரு எம்பி. ம்.
ஆமாம், அப்போ மக்கள் வந்து இவ்வளோ இந்த வாக்கை அவருக்கு அவர் சமூகம் சார்ந்த வாக்கு தான்.
ம்.
நான் பல பேர்ட்ட விசாரித்தேன். நானும் திருப்பூர் தான். பல சமூகம், அவர் ஒரு க கொங்கு வேளாளர் சமூகம், அந்த சமூகத்தில் ஒரு தலைவர் bjp க்கு வந்திருக்காரு, அதனால் அவரை ஜெயிக்க வைக்கணும்.
ம்.
இப்படி அவரும் ஏறக்குறைய பல பெட்டிகளை அங்கே அவுத்திருக்கார். பல பணமே கொடுக்கலைங்கிறாரு.
annamalai.
பல பெட்டிகள் அங்கே அவுக்கப்பட்டது. ஒரு பெட்டி ரெண்டு பெட்டி இல்லை, பல சாக்கு மூட்டைகள் அவிழ்க்கப்பட்டது, சாக்கு மூட்டைகள் கொட்டப்பட்டது, பல காந்தி மூட்டைகள் நீங்கள் கொடுத்ததனுடைய விளைவு தான் இந்த வாக்கு. இல்லைன்னா இந்த வாக்கு கிடச்சிருக்காது. அதனால் bjp க்கான தளம் தமிழ்நாட்டில் எங்கேயுமே இல்லை. இதுதான் யதார்த்த உண்மை. ஓபிஎஸ் அங்கே ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காருன்னா bjp வாக்கு இல்லை அங்கே. முக்குலத்தோர் சமூகம் நம்மிடம் ச சரணாகதி ஆகியிருக்கார், நம்ம சமூகத்தை சேர்ந்த ஒரு முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர்.
ம்.
அதனால் அவரை கைவிட்டக்கூடாதுன்னு சொல்லி அந்த சமூகம் போட்ட வாக்கு தான் ஓபிஎஸ்க்கு.
இப்போ ஓபிஎஸ் அவங்க சொல்லியிருக்காங்களே சார், இது அதிமுக வந்து ஜெயலலிதா அவங்க வந்து அப்புறம் எம்ஜிஆர் அவங்களால வளர்க்கப்பட்ட கட்சி, இது வந்து இப்படி சின்ன பின்னமா ஆகிறது என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியலன்னு சசிகலா அவங்களும் ஓபிஎஸ் அவர்களும் இது இந்த அதிமுக கூட்டணி கட்சியை வந்து உடைய விட மாட்டோம், இதுக்காக நாங்கள் திருப்பியும் ஒன்று சேருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு வேலுமணி அவங்க வந்து அது இந்த இதுலயே நடக்கவே நடக்காது அப்படின்ற மாதிரி இவர் சொல்லியிருக்காரு. திருப்பியும் இந்த சசிகலா ஓபிஎஸ் இபிஎஸ் சேர்றதுக்கான சான்சஸ் ஏதாவது இருக்குமா சார்?
இல்லைம்மா, இதெல்லாம் இந்த கதவுகள்லாம் மூடப்பட்டு இரும்பு தாழ்பால் போட்டு அதாவது வெல்டிங்கே அடித்தாச்சு. இனி அந்த கதவு திறக்கவே திறக்காது. இவர்கள் மூணு பேர் உள்ளே வந்தால் எடப்பாடி பின்னாடி வழியே வெளியே போக வேண்டியதுதான். அதுக்கான வாய்ப்புகளே இல்லை. அதிமுகவில் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் தனியாக கட்சி ஆரம்பிச்சிட்டார்.
ம்.
யார்? டிடிவி தினகரன், அமமுகன்னு.
ம். ம்.
சசிகலா பின்னாடி ஒரு எம்எல்ஏ கூட தக்க வைக்க முடியல. ஐயோ, ஓபிஎஸ்ஸாவது நாலு எம்எல்ஏ கையில் வச்சுருக்காரு.
ம்.
அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏ எடப்பாடிட்டு இருக்காங்க.
ம்.
ஒரு எடப்பாடியும் ஓபிஎஸ்ஸையும் வேலுமணி, தங்கமணி, வீரமணி எல்லா மணிகளையும் உருவாக்கிய சசிகலா மணி ஒரு எம்எல்ஏ கூட நம்பி வரலையே.
ம்.
என்ன காரணம்? ஆ, ரொம்ப ஆழமாக பார்க்க வேண்டிய விஷயம்.
ம்.
ஆ, இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் இந்த அம்மா நினைச்சவன் எம்எல்ஏ, நினைத்தவர் மந்திரி, நினைத்தவர் மத்திய மந்திரி, நாடாளுமன்ற உறுப்பினர், மாவட்ட செயலாளர், மேயர்.
ஆமா சார். அரசியல் சாணக்கியம் கூட இருந்திருக்கும்.
ஆ, இப்படி இந்த சாணக்கியனுக்கு பின்னாடி ஒரு காணக்கியனுமே காணமே, ஒரு எம்எல்ஏ கூட காணமே. அப்போ நீ எப்படிம்மா வந்து அதிமுக ஒருங்கிணைக்க போகிற? உன்னுடைய இப்போ ஒரு லட்சம் கோடி ரெண்டு லட்சம் கோடியை இப்போ வட்டி கொடுக்க மாட்டேங்கிறான் இவனும், வச்சிருக்கிறவன் திருப்பி தர மாட்டேங்கிறான். இதுக்கு அதிகாரம் வேணும், ஓ அதிமுக வேணும். இதுதான் அம்மா உன்னுடைய கவலை. அதிமுக பற்றி நீ கவலைப்பட்டிருந்தா அதிமுக எடப்பாடிட்டு போகுமா?
ம்.
ஆ, அதிமுக வேலுமணி, தங்கமணி, வீரமணி இந்த மணிகள்கிட்டெல்லாம் போகுமா? போகாது. உங்ககிட்ட இருந்திருக்கும். ஏன்? யாரையும் நீ மனிதனாக மதித்ததே இல்லை. ஜெயலலிதா தொண்டனாக மதித்ததில்லை, எம்ஜிஆருடைய ரசிகனாக மதித்ததில்லை. உனக்கு தெரிஞ்ச ஒரே தலைவன் யார்? காந்தி தாத்தா. காந்தி இருந்தால் அவன் கட்சிக்காரன், காந்தி இல்லைன்னா அவன் எச்சிக்காரன். இப்படித்தானம்மா இருபத்தஞ்சி வருஷமாக நீ வச்சுருந்த. இப்போ ஏமா கவலைப்படுற இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு? ஆ, கருணாநிதி வீட்டிலேருந்து அந்த கட்சி எங்கேயுமே போகலையே, கருணாநிதி வீட்லேயே இருக்க. ஏன் உன் வீட்டுக்கு அந்த கட்சி வரலையேம்மா? ஆ, ஜெயலலிதா மறைந்த பிறகு அதே போல் முடி அலங்காரம், சிகை அலங்காரம், உடை அலங்காரம் எல்லாம் போட்டம்மா, உன்னை எவனுமே ஏற்றுக்கலையே. ஆ, அஞ்சு லட்சுமி கூட ஏற்றுக்கல. ஆ, அப்போது காலாவதியான விஷயங்கள் தான் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன்.
சார். ஆமா.
நன்றி, வணக்கம்.